Hi dears, welcome back to channel. ஒரு ஹாப்பியான நியூஸ், எல்லோரும் எதிர்பார்த்த Diploma in Nursing கோர்சஸ்க்கான அப்ளிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு டாக்குமெண்ட் வந்து மிஸ் ஆனாலும் உங்களால் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியாது, உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ கவர்மெண்ட் கொடுத்த இன்ஃபர்மேஷன் என்னெல்லாம் அப்டேஷன் பண்ணியிருக்காங்க, என்னென்ன ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணணும், ஸோ இதை பற்றி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலில் இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதர்வைஸ் வந்து நான் வந்து கமெண்டில் வந்து உங்களுக்கு பின் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷன் கமிட்டியோட வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான லிங்க் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் ரூல்ஸ் பொறுத்தளவு எல்லாருமே உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் கரெக்டானு சொல்லி செக் பண்ணதுக்கப்புறம் ஸோ லாஸ்ட்டு சப்மிட் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கேட்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப உங்களால் வந்து ரீசேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அதனால் எப்போவுமே வந்து ஸோ கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கோமான்னு எல்லாமே வந்து ரீசெக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு டைம் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. அண்ட் தேர்ட் பொறுத்தளவு ஸோ நீங்கள் வந்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நான் பண்ணது கரெக்டாக இல்லையான்னு தெரில, ஸோ எனக்கு வந்து கன்ஃபியூஸாக இருக்குது, அதனால் வந்து திரும்ப நான் அப்ளை பண்ணுறேன், திரும்ப லாகின் ஐடி பாஸ்வேர்டு எல்லாம் என்ட்ரு பண்ணி ஸோ செகண்ட் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ணலான்னு சொல்லி எப்போவுமே பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ அதனால் ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அண்ட் ஃபோர்த்து பொறுத்தளவு ஸோ நீங்கள் பண்ணது எல்லாமே வந்து கரெக்டானு சொல்லி எப்போவுமே செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் பண்ண ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பொறுத்தளவு உங்களோட டுவெல்த்து சர்டிஃபிகேட். அண்ட் செகண்ட் பொறுத்தளவு நீங்கள் வந்து எந்த ஸ்கூலில் வந்து டுவெல்த்து முடிச்சிங்களோ அங்கே வந்து டிசி கொடுப்பாங்க. அந்த டிசி வந்து இது வரைக்கும் இல்லைனாலும் ஸோ இப்போதைக்கு உங்கள் ஸ்கூலில் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அது கண்டிப்பாக தேவை. அண்ட் தேர்ட் பொறுத்தளவு பிறப்பிட சான்றிதழ். ஸோ நீங்கள் எங்கே பிறந்தீங்கன்னு சொல்லி உங்களுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணணும். அண்ட் ஃபோர்த்து பொறுத்தளவு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஸோ கம்பல்சரியாக தேவை. Because வந்து உங்களுடைய கம்யூனிட்டியை பொறுத்து உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சு கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு சீட் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸும் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கணும்னு சொல்லி எப்போவுமே வந்து ரிசர்வேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ராங்காக இருந்தால் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்பவே important. So cut off range வந்து கம்யூனிட்டியை பொறுத்து தான் டிசைட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு தான் எப்போவுமே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மஸ்ட்டுன்னு சொல்லி ஸோ எப்போவுமே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அண்ட் ஃபிஃப்த்து பொறுத்தளவு நீங்கள் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி நீங்கள் வச்சுருப்பீங்க. அதாவது மாற்றுத்திறனாளி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா ஸோ மாற்றுத்திறனாளிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் ப்ரூஃப் வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். Because வந்து அதை பொறுத்து தான் உங்களை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ஸ்பெஷல் கேட்டகரியை பொறுத்தளவு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் எப்போவுமே வந்து நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா ஸோ அதுக்கான தகுந்த ஸோ சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து அப்லோட் பண்ணணும்.
அண்ட் சிக்ஸ்த்து பொறுத்தளவு உங்களுடைய tenth mark list. And seventh பொறுத்தளவு ஸோ நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஸோ படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான சான்றிதழ் ஏதாவது இருந்தால் அதையும் நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவு நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் படிச்சிருந்தீங்கன்னா ஸோ இதில் ஆறுலேருந்து டுவெல்த் வரைக்கும் படித்த ஏதாவது சர்டிஃபிகேட் உங்கள் கையில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கம்பல்சரி இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் வந்து எது ஒன்று மிஸ் ஆனாலும் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ எப்போவுமே வந்து original copy plus xerox copy எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்சளவு உங்களால் உங்களுக்கு தெரிஞ்சால் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் டேரெக்டாக நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் போனீங்கன்னா அவங்க வந்து அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் வந்து ப்ராப்பராக எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஸோ அவங்க வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்பிவிடுவாங்க அப்ளை பண்ணும்போது. ஸோ எப்போவுமே வந்து ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணால் மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து செலக்ட் ஆவீங்க. செலக்ட் ஆனால் மட்டும்தான் வந்து காலேஜில் கவுன்சிலிங்கில் ஸோ உங்களுக்கான காலேஜஸ் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting my. Thank you.